அதாவது கோயிலுடைய கோபுரம் மிக அழகாக தெரியுது. இந்த கிணத்துல தான் தண்ணி எடுக்க வாரவ. இது மூன்றாவது கிணறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் ஒரு இடத்தை தான் பார்க்க போகிறோம்.
அந்த அந்த இடம் என்னன்னு சொன்னா
பொன்னால சின்ன குளமா,
ஆ பொன்னாலையில பெரிய குளம் என்றும் ஒரு இடம் இருக்குது.
சின்ன குளம் மட்டும் இன்னொரு இடம் இருக்கான்.
அந்த சின்ன குளத்துக்கு தான் இப்ப நாங்க வந்திருக்கிறோம்.
ஸோ இப்போ அந்த பின்னால் தெரிகிறதான் அந்த சின்ன குளம்.
ஆ பொன்னாலையில நிறைய குளங்கள் இருக்கு. அதுல இந்த சின்ன குளமும் ஒரு இடம். இந்த சின்ன குளம் வந்து குளமா இருக்கிற சில காலங்கள்ல டக்குண்டு வந்து சில வேளை வெயில் காலம்னு சொன்னா இந்த தண்ணி வந்து டக்குண்டு வத்திரும்.
குறிப்பாக இந்த சின்ன குளத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிறுவன் பார்த்தீங்கன்னா பெரிய மாடை கண்ட்ரோல் பண்ணுறான். மாடு ஓடிச்சடா மாடுவா.
இதான் இந்த குளம். இந்த குளத்தின் அந்த க மறுபக்கம் வந்து ஒரு சிறு கோயில் ஒன்று இருக்குது. அதோட வந்து அதுல கேணியும் ஒன்று இருக்குது. இதுல கட்டப்பட்டிருக்கிறது வந்து சின்ன ஒரு கிணறு ஒன்றும் இருக்கு இந்த குளத்தின் கரைப்பகுதியில. இப்ப நாங்கள் நிக்கிறது வந்து இந்த கரையில தான் நிக்கிறோம் ரெண்டு பேரும்.
குளத்துக்கு இறங்கலாம், மாடை புதைச்சி போடும். ஸோ அதெல்லாம் பயம், அதெல்லாம் இறங்கி காட்டிடலாம் போச்சு.
சைட்ல வந்து சேரா இருக்குது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கீழ் பக்கம் நிறைய நிறைய அந்த காலடையாளங்களெல்லாம் இருக்குது. இந்த காலடையாளங்கள் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாடுகளை வந்து இதுலதான் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு கொண்டாந்து விடுவீரான்.
குறிப்பாக இந்த மாடுகள், அதாவது மந்த வளர்ப்பாக்கள் குறிப்பாக இங்கே தான் கொண்டு வரணும். கொண்டு வந்து இதில் இருக்கிற தண்ணீரை அந்த மந்தையாக்கள் குடித்த பிறகு கூட்டிட்டு போயிடணும். குறிப்பாக நாங்கள் வரத்து முன்னுக்கு ஒரு ரெண்டு சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து இங்கே பசுமாட்டை கொண்டு வந்து தண்ணியை குடிக்க விட்டு கொண்டு விட்டாங்க. சரி, அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா அதில் தெரிகிறது ஒரு கிணறு. சரி, அதான் அந்த இந்த குளத்துண்ட கிணறுன்னு சொல்லுவாங்க. இந்த கிணறுல இருந்து குறிப்பாக அதாவது மோட்டார் போட்டு, அதாவது பம்பி போட்டு அங்கால பெரிய தோட்டங்கள் இருக்குது. ஸோ அவை அதுகளுக்கு அந்த தோட்டங்களுக்கு இந்த தண்ணியை இறைக்கிறதுக்கு இந்த கிணறு பயன்படுது. பார்த்தீங்கன்னா அங்கே வடிவா பார்க்கலாம் இந்த கிணறு. குறிப்பாக அந்த கிணறுக்கு அங்கால இன்னொரு சைடு கிணறு, அதுலேயும் ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுல கு குடிக்கிறதுக்காண்டி தண்ணி எடுக்க வர்றது ரெண்டாவது. ஸோ அதுக்கட இந்த கிணறு இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூன்று கிணறு இருக்கு பாருங்க. அதுல ஒன்று, இன்னொன்று, இன்னொன்று. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க ஒரு கேணியும் இருக்கு. பாத்தீங்கன்னா அந்த கோயிலுண்ட கேணியும் இருக்கு.
ஸோ அதெல்லாம் போயிடாது. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த குளம். ஸோ இப்போ ஒரு மழை பெஞ்ச காலம் என்றபடியாக இதுக்குள்ள குளத்துக்கு தண்ணி நிற்கிது, பிரச்சனை இல்லை. ஸோ வெயில் காலம் சரியா கோடை காலங்களில் இதுகளில் தண்ணியே நிற்காது.
குளக்கரைக்கு மேல ஒரு பெரிய அரச மரம் ஒன்று நிக்குது. ஆஹ் இந்த சைட்ல வந்தா இந்த பொன்னால கோயிலுக்கு போற வழியில தான் இருக்குது இது. அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து பொன்னாலைக்கு போற வழியில தான் இந்த சின்ன இந்த பொன்னாலை சிறிய குளம் இருக்குது. மேல அரச மரம் இருக்கு. இதுல வந்தா இதுல வந்து இளைப்பாறிட்டு போகலாம். இதுல சைட்ல ஒரு சின்ன ஒழுங்கையும் இருக்கும். அந்த சைட்ல பைக்களை விட்டுட்டு இல்லாட்டி வாகனங்களை விட்டுட்டு இதுல கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போகலாம். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பொன்னால கிருஷ்ணன் கோயில் இருக்குது. கிட்டத்தட்ட பொன்னால கிருஷ்ணன் கோயில் இதுல இருந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரும். இப்ப அந்த பொன்னால சிறிய குளத்தின் கரையால அந்த குளக்கட்டால நாங்க நடந்து போறோம்.
அதில் ஒரு சைட்டில் ஒரு ஓரமாக ஒரு ரோட் போகுது, அந்த ரோட்டெல்லாம் போகிறோம்.
இப்போ பின்னுக்கு இருந்து தான் நாங்கள் வந்த ரூட் இதான் அந்த வந்த பாதை.
சொன்ன மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு இருக்குது, மூன்று கிணறு. அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்த கேணி. குறிப்பாக அந்த குளங்களில் பார்த்தீங்கன்னா கிணறுகள் இருக்காது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக மூன்று கிணறு இருக்குது. அது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூன்று.
ம்
குறிப்பாக அங்கால பகுதியில் இருந்தால் சொன்ன மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா நெல் நெல் விதைச்சிருக்கிறோம் பாருங்க. ஸோ அங்கால பகு பகுதியில் இருக்கிறது பொன்னால பெரிய குளம். பார்த்தீங்கன்னா குறிப்பாக தெரியும், அங்கே பார்த்தீங்கன்னா வயலுக்கு இறங்கி விவசாயிகள் வேலை செஞ்சு நிற்கிறோம் பாருங்க. குறிப்பாக அங்கே அந்த ஒரு ஐயா பார்த்தீங்கன்னா தோலுல அறுவடை செஞ்சுட்டு போகிறார். குறிப்பாக இது மழை காலங்களில் மழை காலங்களில் வந்து பார்க்க வயல்வெளிகள் நல்ல தரமாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் வெயில் காலம், மழை காலங்களை எடுத்து போடலாம் வீடியோ. மறக்காமல் அந்த கூட சப்போர்ட்டை கொடுங்க.
இதுல இருந்து பார்த்தா அந்த கோயிலினுடைய முடி, அதாவது கோயிலினுடைய கோபுரம் மிக அழகாக தெரியுது.
இந்த கிணத்துல தான் தண்ணி எடுக்க வாரவ. இது மூன்றாவது கிணறு. இது இந்த கிணத்துக்கு வார இன்னொரு வழி. இஞ்சால ஃபுல்லாவே வயல்வெளிகள்லாம். இப்ப விவசாயிகளும் அங்க தூரத்துல நிக்கணும் நிறைய பேர்.
இங்காலையும் ஒரு பாதை போகுது.
இப்ப நான் கிணத்து கட்டி பார்ப்போம் என்ன இருக்குண்டு. கிணத்துக்குள்ள நிறைய பாட்டாக்கள் எல்லாமே இருக்குது. கண்ணால் பயன்படுத்தல போலடாக்கு தண்ணி வந்து மேல் மட்டத்துக்கு மட்டும் நிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா சரியான வெயிலா கிடக்கு இந்த இடம் எல்லாம்.
இதே மாதிரி புது புது வீடியோக்களை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.